அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். இந்த முக்கிய செய்திகளில் மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் தேடிய பாதுகாப்பு வேட்டையில் கைதான முக்கியமான செய்திகளை நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். இந்த நகை விஷயமாக பல பேருக்கு பல சந்தேகங்கள் இருந்துகிட்ருக்கு. இது சம்மந்தமான தெளிவான விளக்கத்தை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அவங்களுடைய கால அவகாசத்துக்கு தகுந்த மாதிரி தங்கத்தினுடைய நிலைப்பாடு இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமான தகவல். இந்த போலீஸருடைய வேட்டைகளை பார்க்கும்போது குவைத்து ஃபாஹில் தொழில்துறை பகுதியில் சட்டவிரோதமாக பட்டறைகள், வாகனங்கள் மற்றும் மீது குறிவைத்து 93 வாகனங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் 4 குடியிருப்பு சட்டத்தை மீறியவர்கள் மீது கைது செய்யப்பட்டார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் மற்றும் தலைமறைவானவர்கள் பேர் வந்து 269 பேர் வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. மேலும் முஸ்ரீஃபா பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் தெரிகிற அந்த கலப்பட உணவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான பிராண்டுகள், அதாவது குவைத்தில் எதெல்லாம் வந்து அதிகமாக வாங்குவார்களோ அதெல்லாம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதே பேரில், அதே ஸ்டிக்கரில், அதே இதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா கலப்படம் கலந்த ஒரு உணவுகளை வந்து அவங்க வந்து மார்க்கெட்டில் வந்து விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் என்னென்ன பொருட்கள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதாவது ஆடினால் எல்லா பொருளுமே அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா அதை வந்து மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போயிருக்காங்க. இது வந்து முஷ்ரிப்பாவில் கலப்பட உணவு இதில் வந்து ஒரு இந்தியரும் ஒரு சூரிய சார்ந்த நாட்டை சார்ந்தவர்களும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க. வருகிற வாரத்தில் பள்ளிக்கூடம் திறக்க இருக்கிறதுனால அங்கும் இங்குமாக பலவிதமான பாதுகாப்பு வேட்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடிய சகோதரர்கள் கவனமான முறையில் தன்னுடைய ஆவணங்கள் தன்னிடம் இருக்கிறதா இல்லையா என்பதனை பரிசோதனை செய்துவிட்டு அவர்கள் என்ன செய்ய வெளியில் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நாளுக்கு நாள் குவைத்து நாட்டினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர், உள்துறை அமைச்சகம், அதாவது பிரதமர் பலவிதமான அதாவது பல நல்ல திட்டங்களோடு குவைத்தை ஒரு சுத்தம் செய்யக்கூடிய வண்ணமாக அவர்கள் இந்த நாட்டை வளம் பெற வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் எல்லாத்தையும் வந்து சீரிய முறையில் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ அந்த முறையில் பார்க்கும்போது ஸோ வெளிநாட்டவர்களை சார்ந்த நாமும் வந்து என்ன செய்யணும், கவனமான முறையில் தன்னுடைய பங்களிப்பை வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நாங்கள் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுது நற்செய்தியோட தொடர்பு கொள்ளும் வரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் அன்பு.